ஐரோப்பாவிலிருந்து இலங்கைக்கு சென்ற ஈழத்தமிழர் ஒருவர் உயிருடன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பிரான்சிலிருந்து திருகோணமலைக்கு சென்ற 53 வயதான சிவலிங்கம் ஜெயசீலன் என்பவரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தம்பலகாமம் பகுதியினைச் சேர்ந்த விவசாயிகள் வழங்கிய தகவலுக்கு அமைய நேற்றைய தினம் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்ளும் நோக்கில் சில தினங்களுக்கு முன்னர் பிரான்சிலிருந்து அவர் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. திருகோணமலை வைத்தியசாலையில் மரண விசாரணைகளுக்காக சடலம் வைக்கப்பட்டுள்ளது. அவர் உயிரிழந்தமைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த வாரம் திருகோணமலையினைச் சேர்ந்த தமிழ் வர்த்தகர் ஒருவர் கடத்தப்பட்டு உயிரோடு எரிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.